ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தியின் திருவடியில் வைத்து பூஜை செய்து ஆம்பூர் பகுதியில் கங்கையம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தில் அத்தி தருவால் புதியதாக மலர்ந்திருக்கின்ற ஜீவ எழுத்துக்களை பெற்று மக்களுடைய வினையை நீக்குவதற்காக அன்னை அற்புத நிகழ்வை அமைத்து தந்திருக்க, அந்த அத்தி தருவில் முதல் ஜீவநாடி நூலாக ஆம்பூரில் இருக்கக்கூடிய ஆம்பூர் உணவு வங்கி அப்படின்னு சொல்கிற அன்னதான சேவை நடக்கிற ஒரு நிறுவனத்தின் தொடர்புள்ள மாந்தர்களுக்கு நம்ம அகத்தியர் வழியில் இருக்கக்கூடிய ஆம்பூர் பிரசன்னா அவருடைய இல்லத்தில் அமர்ந்து விடியற்காலை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில் தோராயமாக ஒரு ஐந்து மணி விடியற் காலையில் நூல் பெறப்பட்டது. முதல் முதல்ல அந்த அத்தித்தருவில் ஏழைகளின் இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னைத்தான் தொண்டன், சேவகன், அடிமை, பக்கிரி அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்ட ஏழைகளின் இறைவனாகிய மகான் ஷிரடி சாய் பாபா ஒரு சூட்சுமத்தை நிகழ்த்தி அற்புதமாக வந்து வாலண்டியர், அதாவது பல ஞானிகள்லாம் வந்து முறையோடு தொடுநூலை அப்படின்னுவாங்க. ஆனால் பாபா மக்களுக்கு சேவை செய்கிறியாப்பா, தொண்டு செய்கிறவங்களுக்கு மோட்டிவேட் பண்ண போறியாப்பா, இதோ வந்துட்டம்பா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பா நூலில் பேசுறதுக்குன்ட்டு வராரு. அப்போ என்ன ஒரு அற்புதமான அத்தி தருவாக இருக்க வேண்டும், என்ன ஒரு அற்புதத்தை மகான் ஷிரடி சாய்நாதர் ஏற்படுத்தி தந்திருக்க வேண்டும். இந்த கான்வர்சேஷனை பேசிட்டு இருந்தால் நூலை நம்ம பார்க்க முடியாது. அதனால பாபா அத்தி தருவில் அருளாக இறங்கி வழங்கிய ஒரு ஜீவ நூல் விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. அல்லா மாலிக் எனும் சொல் அகில மக்களை காத்தது உண்மை. அவனியில் பக்கிரி பாபா யானும் அன்னம் ஈவதை மகிழ்ந்து செய்தேன். அல்லா மாலிக் அப்படின்ற அந்த மந்திர சொல் இந்த உலக மக்களை காத்தது. அதற்கு யாரையா சாட்சினா நான் தான். அனுதினமும் அல்லா மாலிக் என்ற மந்திரத்தை பிரபஞ்சத்தில் இயக்கித்தான் என்னுடைய தொண்டை மக்களுக்காக நான் செய்தேன், அது உண்மை. இந்த பூமியில பக்கிரியாகிய பாபாவாகிய யான் தொடர்ந்து அன்னதானம் செய்து மகிழ்ந்தேன். அன்னதானம் அருள் பிரசாதத்தை மக்களுக்கு வழங்கி இறைவனுடைய அருள் சக்தியை பெற்றுத்தந்து நான் அந்த அன்னம் பாலிப்பதை மகிழ்ந்து மகிழ்ந்து தொண்டாக செய்தேன். செய்தேன் செய்ய வைத்தேன் பிறரையும். செப்பிட செய்திடும் மாந்தர்கட்டு யான் அடிமையாயிருந்து சேவை புரிவேன். அருள் அன்னையின் அருளடிமை விஜயகுமார் கேட்க.
நான் ஷிரடியில் வாழ்ந்த காலத்தில் அன்னதானம் செய்வதை மகிழ்ந்து மகிழ்ந்து தொண்டாக செய்தேன், பலரையும் செய்ய வைத்தேன். அந்த அருள்நிலை தொடர்பு நிலையில இப்ப யாரெல்லாம் இந்த பூமியில அன்னதானம் செய்கிறாங்களோ அந்த மக்களுக்கு என்னை அழைத்தாலும் அழையாவிட்டாலும் அழைக்காத விருந்தாளியாக அங்கே தொண்டு செய்யறதுக்கு நான் போயிடுவேன். அன்னதானம் செய்கிற இடத்துல என்னுடைய பிரசன்ஸ் இருக்கும். என் பேரே தெரியாதவங்க இடத்துல கூட நான் வந்து தொண்டு செய்வேன். அடிமையாயிருந்து சேவை புரிவேன். எப்படி அப்படின்னாக்கா, அதாவது நான் ஒரு ஞானியா வந்து அந்த தொண்டுக்கு ஆசீர்வாதம் பண்றேன்னு அங்கே சொல்லலை, அடிமையாக வந்து அங்கே சேவை புரிவேன் அப்படின்னாக்கா யாருடைய தேகத்தை சார்ந்தாவது அங்கே நடக்கிற உடல் உழைப்பு, பொருள் உழைப்பு, இதை எல்லாத்துக்கும் சேவை செய்வேன். அருள் அன்னையின் அருளடிமை விஜயகுமார் கேட்க, அன்னை ஆதிசக்தியினுடைய அருளடிமை விஜயகுமார் இதை நூல் வேணும்னு கேட்டதுனால அந்த அத்தி தெருவில் எந்த ஞானிகள் இறங்க போகின்றார்களோ அருளன்னையே நீ தான் வழிவிடணும்னு சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போது பாபா நானே விருப்பப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கேட்கவே அன்னை சக்தியும் ஆசி தர குன்றா அருள் சக்தியை அத்தித்தருவில் இறக்கி பாபா யானும் பேசுகிறேன் முதலில் பாசமுடன் ஆம்பூர் உணவு வங்கிக்கு. அப்படி அவன் கேட்டதுனால அன்னை சக்தியும் ஆசீர்வாதம் இன்றே அந்த அத்தித்தருவில் அருள் சக்தி இறங்கி ஒளியாக ஒளி எழுத்தாக தோன்றி ஜீவ வாக்குகள் வரணும்னு அனுமதி கொடுத்ததுனால குன்றாத அருள் சக்தியை அத்தித்தருவில் இறக்கி யார் அன்னை ஆதிசக்தி பாபா யானும் பேசுகிறேன் முதலில், நானும் வாலண்டரியா அதில் வந்து இறங்கி குன்றாத அருள் சக்தி இன்று இறங்கி இருக்குது. அந்த இறக்க சக்தி அதை விட்டு போயிடுமா அப்படின்னாக்கா குன்றவே குன்றாது. பிரபஞ்சத்தோடு சதா காலமும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இனி ஜீவ ஏடாக அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதில் முதல் முதல்ல பெரிய வாய்ப்பு அன்னை சக்தி பாபாவாகிய எனக்கு கொடுத்தாங்க. பார், ஞானிகள் எப்படி ஒரு மகிழ்வை வெளிப்படுத்துகிறார்கள். பாபா யான் முதல்ல இறங்கி பேசுறேன், யாருக்காக இந்த வாக்க சொல்றேன்? பாசமுடன் ஆம்பூர் உணவு வங்கிக்கு. பாசத்தோட நான் சொல்றேன் இந்த வாக்கியத்தை. ஆம்பூர்ல உணவு வங்கின்னு ஒன்று இருக்கு, ஏழைகளுக்கு தொண்டு செய்கிற ஒரு வங்கி, உணவுகளை வந்து வழங்குகிறார்கள் ஏழைகளுக்கு. அவங்களுக்கு பாபா யான் சொல்றேன். வங்கிக்கு ஆசி நூலை இன்று நாள் வரமாக கூறுவேன் மனமகிழ்ந்து. இது நிறுவனம் தொடர்பில் உள்ள அனைத்து மாந்தர்களுக்கும் அருளாசி. முதல்ல என்னுடைய ஜீவ ஏட்டை இந்த அத்தி தெருவில் ஆசி நூலாக இன்று யான் வழங்குகிறேன்.
வரமாக கூறுவேன் மனமகிழ்ந்து. இந்த வார்த்தையை வரமாக நான் சொல்கிறேன். அந்த நிறுவனத்தில், ஆம்பூர் உணவு வங்கி அப்படின்ற அந்த நிறுவனத்தில், அரசு அங்கீகாரம் பெற்ற அந்த நிறுவனத்தில் பதிவு செய்த அந்த நிலையில் அது தொடர்பில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை மாந்தர்களுக்கும் அருளாசியை முதலில் பாபா யான் வழங்குகிறேன். ஆசிதனை பிரசன்னா இல்லமதனில் அமர்ந்து அருள் செய்கள் ரீனா காஷிகா மற்றும் நூலாசான் ஸ்ரீ மித்திரனுக்கு பலமாய் தாரேன். நல்வாக்கு உலகில் மாபெரும் புரட்சியை. இந்த ஆசீர்வாதத்தை பிரசன்னா இல்லத்தில் நான் அமர்ந்து அருள் செய்களாகிய ரீனா, காஷிகா, நூலாசான் விஜயகுமார், பிரசன்னா, ஸ்ரீமித்திரன் அப்படின்ற அந்த பாலகனுக்கும் அவங்க எங்கெங்கன்னா இருக்கட்டும், என்னென்ன தூங்கின்னு இருக்கட்டும், பல்லு தேய்ச்சின்னு இருக்கட்டும், என்ன செயல்னா செய்துட்டு இருக்கட்டும், இந்த நூல் எழுதிய நாளில் வெளிப்பட்ட அந்த க்ஷணத்தில் இந்த நூல் படித்து பலன் சொல்கிற இந்த நேரத்தில் இவங்க எல்லோருக்கும் என்னுடைய அருள் சக்தி தனித்தனியாக பிரபஞ்சத்திலிருந்து இறக்கும்படி நான் செய்து விட்டேன். இந்த நல்லதொரு இந்த வார்த்தை நான் இப்போ பேசுகிறேன் இல்லையா, இது மாபெரும் புரட்சியை புரட்சியை ஏற்படுத்தும். இது சத்தியம். புவிதனில் ஆம்பூர் உணவு வங்கி இனி என் உணவு வங்கி, இனி தொட்டு தொண்டு புரிய அடிமையாய் நான் இருப்பேன். இது புரட்சியை ஏற்படுத்தும். இங்கே இந்த ஆம்பூர் உணவு வங்கி மூலியமா இன்று செயல்பட போகின்ற, அதாவது ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாபா நான் உள்ள நுழைஞ்சிருக்கேன். இது ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், இது சத்தியம். ஆம்பூர் உணவு வங்கி இனி பாபா என்னுடைய உணவு வங்கி அப்படின்னு அவர் மகான்கள் பொறுப்பெடுத்து தலைமையை ஏற்று நான் உட்காந்துடுறாரு. நம்ம கேட்போம், தொண்டு செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுன்னு. தொண்டு நானே அங்கே செய்ய போகிறேன், என் தலைமையில தான் அது இயங்க போகுதுன்னு ஒரு ஞானி வார்த்தை குத்துட்டா அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பாருங்க. என்ன எவ்வளவு சத்தியமான ஒரு தொண்டாக அது பிரகாசிக்கும்னு பாருங்க. ஆல்ரெடி சத்தியமான தொண்டு தான். அந்த சத்தியத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாகத்தான் பாபா வந்து நான் பொறுப்பெடுத்து தொண்டு செய்கிறேன்னு சத்தியத்தை தராரு. ஒரு மனுஷனே நேர்மையான சத்தியவான் பொறுப்பெடுத்தாவே அந்த சத்தியம் அபரீதமான ஆற்றலோட செயல்படும். இங்க ஞானிகளே வந்து ஏத்துக்கிறாங்கன்னும் போது அப்போ என்ன இது வரைக்கும் செய்த தொண்டை எப்படி அவங்க மதிச்சதுனால ஏத்துக்கிட்டு இருக்கணும். இனி தொட்டு தொண்டு புரிய அடிமையாய் நான் இருப்பேன். பாபா அங்க வந்துட்டு நான் ஞானிடா, நானும் ரவுடிடா, நானும் ரவுடிடான்லாம் அங்கே போல. அந்த ஆம்பூர் உணவு வங்கியில நான் முதல்ல அடிமையா வந்து தொண்டு செய்வேன்றார். அப்போ சமையல்காரனா வரலாம் பாபா, இல்லை பொட்டலம் கட்டுறவரா வரலாம் பாபா, எடுத்துன்னு போய் கொடுக்குற ஒரு ஆளாக வரலாம் பாபா, இல்லை திடீர்னு யாருமே இல்லையே இங்கே இந்த பத்து பொட்டலத்தை யாருக்கிட்டனா கொடுத்தா நல்லா இருக்குமே என்னும் போது டூ வீலர்ல எவனா வந்து என்னப்பா ஹெல்ப் வேணும், இந்த பத்து பொட்டலை யாருக்குன்னா கொடுக்கணும், நான் கொடுத்துறேன்னு வாங்கிட்டு போகலாம். இப்படி அடிமையாக நான் இருப்பேன் அப்படின்றார். நான் இருப்பேன் உணவு சமைக்கும் தொண்டிலும், நான் இருப்பேன் எல்லா தொடர் நிகழ்விலும், அது தடம் இனி செய்திடும் அன்னம் அருள் பக்கிரி என்னால் பிரசாதமாகும். நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன். உணவு சமைக்கிற இடத்துல நான் சேவை செய்வேன். எல்லா தொடர்பிலையும் அந்த உணவு சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுலேருந்து அது ஏழைகள் கையில் போய் நிற்கிற வரைக்கும் நான் எந்த ரூபத்தில் வந்தாவது தொண்டு செய்வேன், நான் முதல்ல அடிமையாக இருந்து சேவை செய்வேன்றார். என்னுடைய பிரசன்ஸ் அங்கே இருக்கிறதுனால அங்கே இது இதுக்கு பிறகாக சாதாரண அந்த அன்னம் அருள் பிரசாதமாக என் பார்வைப்பட அது மாற்றி தருவேன். பிரசாதமாகும் பெரும் மாந்தர்கட்கு மருந்தாகும். பிறவி தொடர்பு கொண்டவரே பலன் பெறுவர். பிறவி தொடர்பெனில் என்னிடம் நேரடி பிறவி தொடர்பு என்றில்லை, ஞானிகளிடம் அது அப்போ பிரசாதமாக மாறும். யாருக்கு? அதை பெறுபவர்களுக்கு பிரசாதமாக மட்டுமா, மருந்தாகவே அது செயல்படும். இப்போ இந்த அருள் பிரசாதம் செய்ய செய்கிறவங்க, கொண்டுட்டு போகிறவங்க, அது தொடர்பில் வரவங்க, அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிறவங்க யாராக இருந்தாலும் பிறவி தொடர்பு தான். பிறவி தொடர்புனாக்கா பாபா நான் வாக்கு சொல்றதுனால என்னிடம் பிறவி தொடர்பு கொண்டவங்கெல்லாம் வருவாங்களா அதில் அப்படின்னா அப்படி இல்லை. ஞானிகள் பல பேர் வாழ்ந்தார்கள் இல்லையா? எந்த ஞானிகளிடம் அவன் தொண்டு செய்திருந்தாலும் ஆம்பூர் உணவு வங்கிக்கு இந்த தொண்டுல வந்து அவன் லிங்க் ஆகுவான். ஞானிகளிடம் தொடர்பு எது வழியில் ஆவது? ஞானமதனில் கொண்ட நபர்களே வருவர். புண்ணியமும் புண்ணியனும் பாவியும் வருவர் தொடர்பில். புண்ணியம் பெருக்கி பாவத்தை ஏற்பேன். ஞானிகளிடம் தொடர்பு எந்த வழியிலையாவது வச்சுட்டு இருந்திருந்தா ஏதாவது பிறவியில ஒன்று பாவத்தையாவது செய்திருக்கணும், இல்லை புண்ணியத்தையாவது செய்திருக்கணும். ஆனால் ஞானிகள் தொடர்புல அவன் போய் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இங்கே வருவாங்க. புண்ணியனும் பாவியும் தொடர்புல வருவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க. யார் சர்வீஸ் காசு கொடுத்தாலும் பாவியாக இருந்தாலும் வாங்கிக்க வேண்டியதுதான், புண்ணியனாக இருந்தாலும் வாங்கிக்க வேண்டியதுதான். அந்த புண்ணியத்தை வருபவங்களுக்கு பெருக்கி, தொண்டு செய்கிறவங்களுக்கு பெருக்கி, அங்கே இருக்கிற அந்த பாவ மூட்டைகளை எல்லாம் பாபா யான் சுமந்து நிற்பேன், ஏற்பேன் பக்கிரி யானே இது சத்தியம். ஏற்று அனைவரின் கருமமும் தீர, அனைவரின் கருமத்தை தீர்க்க அதிகாரம் ஆற்றல் பட எந்தனுக்கு இறைவன் தந்துள்ளார். என்னடா பக்கிரின்னு சொல்ற, அடிமன் சொல்ற, ஒன்றும் இல்லாதவன் சொல்ற, அல்லாதான் இறைவன் சொல்ற அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அந்த பாவ மூட்டையை சுமக்கிறதுக்கு எனக்கு அனைவரின் கர்மத்தையும் தீர்க்கறதுக்கு எனக்கு அதிகாரத்தையும் ஆற்றலையும் இறைவன் தந்திருக்கிறார். இது சத்தியம் அப்படின்றார் பாபா, ஷிரடி சாய் பாபா. தந்துள்ளார் பெரும் வாய்ப்பை இன்று தரணிதனில் ஆம்பூர் உணவு வங்கி பாபா என்னால் வளரும் மலரும் பக்கிரி யானும் ஏறுமுகம் தருவேன். பெரும் வாய்ப்பை இன்று இறைவன் தந்திருக்கிறாரு, என் மூலியமாகவும் அது செயல்பட ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இந்த ஆம்பூர் உணவு வங்கி அப்படின்றது பாபா என்னால் இனி வளர்ந்து கொண்டே இருக்கும். அங்கெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்ய முடியுமா, தொட்டுட்டோம், இதை விட்டுட்டோம் போக முடியாது, இனி என்ன பண்ணுறது, அந்த ஏக்கம்லாம் இருக்காது. இனிமே ஏறுமுகம்தான். அதாவது நூறு பேருக்கு இப்போ தினமும் நித்திய அன்னதானம் அருள் பிரசாதம் கொடுக்குறாங்க. நூற்றி பத்து ஆகும், ஐநூறு ஆகும், ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போய் நிற்கும். அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்றார் பாபா. தருவேன் அருளும் பொருளும் தொடர்புல தர்மவான்கள் தவவான்களுக்கும் தொடர் தொண்டு செய்ய மகன் ஸ்ரீ ருத்திரன் நினைத்தவார் எல்லாமும் மாயை நீக்கி செய்திடுவேன் சத்தியம் இது. இப்போ இந்த செயல் ஏர்முகம் பெறுவதற்கு யார் யாரெல்லாம் இந்த ஆம்பூர் உணவு வங்கிக்கு வரணும்னு விதியமைப்பில் இருக்கோ, தர்மவான்கள் தவவான்கள் தொடர்புல தொண்டு செய்ய நான் வந்து நிற்பேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இதில் ஒரு குறிப்பு சூடியில் பார்க்கும்போது மகன் ஸ்ரீ ருத்திரன் அப்படின்னு இருக்கிறது நூலாசானுடைய அந்த வார்த்தை பிழைன்றதுனால ஸ்ரீ மித்திரன் ரைட்டா அப்படின்ற அந்த நிலையை இப்போ ஆசி நூலில் நிலையாக மாறுதல் செய்து இந்த நிலையை எடுத்து நாங்கள் சொல்கிறோம். அந்த பாலகன் மூலமாகவும் அந்த பாலகன் ஏற்றுக்கொண்ட அந்த பொறுப்பு நிலைக்கு உகந்ததாகவும் அவன் என்னென்னலாம் எதிர்காலத்தில் மக்களுக்கு தொண்டாக செய்ய வேண்டும் என்று நினைத்தானோ அவனுடைய நிலையை அவனுடைய தன்மையை நாங்கள் செயல்படுத்தி தருவோம் அப்படின்னு மகான் ஷிரடி சாய்பாபா சொல்லுகிறார். அப்போது நூலை லைவாக வாசிக்கின்ற பொழுது நூலாசானினுடைய பிழை ஒன்று வருது, அந்த பிழையையும் திருத்தி நாங்கள் சொல்கிறோன்னு எவ்வளோ ட்ரிக்ஸோட இந்த சத்தியத்தை மகா பிரபஞ்சத்திலிருந்து இறக்கி அவர் பேசி பேச வேண்டிய சூழல் உள்ளது. அதை நம்ம பார்த்து அதிசயத்து போகணும், வணங்கி நிற்கணும். சத்தியம் மீது பாபா சாட்சியாய் வருவேன், சத்தியம் மீது பாபாவும் தொண்டிற்கு வருவேன். கூலி பெறா அடிமை தொழிலாளியாய் யானும் குறையிலா தொண்டு செய்ய நிறுவனத்திற்கு வருவேன். சத்தியமா பாபா நான் சாட்சியாக வருவேன் எல்லா தொடர்பு நிலைகளிலும். சத்தியம் இது, பாபாவும் தொண்டிற்கு வந்தே நிற்பேன். கூலியே இல்லாமல் அடிமையாய் நான் இந்த சேவையை செய்வேன். தொழிலாளியாய் யான் வந்து நிற்பேன். குறையில்லாத தொண்டு செய்ய அந்த நிறுவனத்துக்குள்ள பாபா யான் உள்ள நுழைவேன். வருவேன் அகத்தியர் அருள்நிதி மையம் மூலமும் வருவேன் பொருளாக பண்புல மாந்தராக தட்டாது பிரகாசம் எனும் சேயும் தொடர் தொண்டை மக்கள் உங்களுக்கு வருவேன். அகத்தியர் அருள்நிதி மையம் மூலமாக பொருளாகவும் வருவேன், பண்புல மாந்தர்கள் தொடர்பாகவும் வருவேன். குறிப்பாக அகத்தியர் அருள் மைய நிதி மையத்தில் இருக்கிற பிரகாசம் அப்படின்ற அந்த பாலகன் மூலமாகவும் சில தொண்டுகளை உங்களுக்கு செய்வேன். உங்களுக்கு உடல் உழைப்பில் செய்திட கட்டளை, உங்களுக்கு பிரசன்னா குலமும் துணை நிற்க நூலாசான் என் ஞான மகன் நல் குடும்பமும் தொண்டாற்ற அனுமதியுண்டு.
அனுமதி நான் யாருக்கெல்லாம் தரேன் அப்படின்னாக்கா, உடல் உழைப்பால் தொண்டு செய்ய பிரசன்னா, பிரகாசம், நூலாசான் விஜயகுமார் குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள் பொருளாலையும் உடல் உழைப்பினாலையும் தொண்டு செய்ய நான் அனுமதி தரேன். அனுமதி உண்டு நல்லோருக்கு அன்னதானம் செய்ய அருள் சேய் உரைத்தது போல் அருள் பிரசாதமாய் இனி நீங்கள் அளித்திடும் அன்னம் மாறி நிலமதனில் பசி பட்டினியை போக்குவதுடன். இவங்க அனுமதியோட சேவை செய்வாங்க. நல்லோர்களுக்கு அன்னதானம் செய்யவும் அருள் சேய் உரைத்தது போல் அருள் பிரசாதமாக இனி. சாதாரணமாக அந்த ஆம்பூர் உணவு வங்கியை நேற்று போய் பார்த்துட்டு அந்த அருளாளர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இது இனிமே இது அன்னதானம் சொல்லக்கூடாது, அருள் பிரசாதம் சொல்லணும் அப்படின்ட்டு நூலாசான் நினைச்சதுனால இந்த வார்த்தையை நாங்கள் பிரயோகப்படுத்துகிறோம். நீங்களே அளித்திடும் அன்னம் மாறி நிலமதனில் பசி பட்டினியை போக்குவதுடன், அப்படி நீங்கள் கொடுக்குற அந்த சாப்பாடு பசி பட்டினியை போக்கிச்சு. இனி வரும் காலத்துல பார், போக்குவதுடன் பிறவி கருமத்தையும் நீக்கி பலரின் உடலுயிர் மன குற்றத்தையும் என்னருளால் நீக்கும் அற்புதம் காண்பீர். எனது தலைமையில் இனி நற்சேவை. அப்படியே அது பசி பட்டினியை போக்குறதோடு பிறவி கர்மத்தையும் நீக்கும். அவன் என்ன பிறவி கர்மம் எடுத்துட்டு வந்தானோ சாப பாப தோஷம், அதை நீக்கினாதான் அவன் மீண்டு வர முடியும், அதையும் நீக்கிவிடும். உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றத்தையும் அது நீக்கும். அப்படி பல அற்புதங்கள் இனி இந்த ஆம்பூர் உணவு வங்கி மூலியமாக உலகோருக்கு சாட்சியாக வெளிப்படும். எனது தலைமையில் இனி இந்த நற்சேவை நடக்கும். பாபா பொறுப்பெடுத்துக்கிறார். நற்சேவை ஆம்பூர் உணவு வங்கி மூலம் நல்விதம் உலகெல்லாம் சென்று சேரும். தட்டாது சேவை தொடர தேரை தருவார் அருள் இறைவன் தொழுது நின்றேன் ஆசிமுற்றே. இந்த நல்ல சேவை ஆம்பூர் உணவு வங்கி மூலம் நல்விதம் உலகம் என்ற அந்த உன்னதமான புண்ணிய இடத்துல சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். வங்கி மூலமாக இந்த நற்சேவை என் மூலமாக தொடர்ந்து நடக்கும். தட்டாது அந்த சேவை மீண்டும் பலமாக இயங்கி நிற்க, தொடர்ந்து நிற்க ஒரு வாகனத்தை நாங்க பெற்று தருவோம். தருவார் அருள் இறைவன். இறைவனும் இதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. அதற்காக இவர்கள் எல்லோரும் ஆம்பூர் உணவு வங்கியில் இருக்கிற மக்கள் யார்கிட்டயாவது போய் உதவி கேட்குறாங்களோ இல்லையோ, அருள் இறைவனாகிய அல்லாவிடம், ஈசனிடம், சுத்த பரிசுத்த பரம்பொருளிடம் பாபா நான் மண்டியிட்டு பணிந்து இந்த ஆம்பூர் உணவு வங்கிக்கு ஒரு தேரு, தேருன்னா காரு வாங்கி கொடுங்க, ஒரு வாகனம், நான்கு சக்கர வாகனம் வாங்கி கொடுங்க அப்படின்னு பாபா யான் மண்டியிட்டு இறைவனிடம் தொழுது வேண்டி அதை நான் வாங்கி தருவேன்ற சத்தியத்தையும் சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்து ஆசி முற்றேன்னு சொல்லி இந்த ஜீவ அருள்நூல் உபதேசத்தை ஆம்பூர் உணவு வங்கிக்கு மகான் ஷிரடி சாயிநாதர் ஏழைகளின் இறைவன் எடுத்துரைத்து மன நிறைவோடு இந்த ஆசி நூலை நிறைவு செய்து கொள்கின்றார். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.